காலம் கிரகங்களின் கையில். உலகில் ஜோதிடத்தால் அறிய முடியாத விஷயம் எதுவுமே இல்லை. அன்புடன் உங்கள் Astro sai selvam, மதுரை.
ஓம் சாய்ராம், குருவே நமக. உலகம் முழுக்க பரவியிருக்கின்ற புதிய வரலாறு டிவி மற்றும் Astro sai selvam YouTube நேயர்கள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, சூரியன் செவ்வாய் இணைவு பெண் ஜாதகத்தில் எங்கு இருந்தாலும் தோஷம் செய்யும், திருமண வாழ்வு பாதிக்கும், பெண்ணின் மாங்கல்ய பலம் பாதிக்கப்படும் என்று ஜோதிடர்கள் சொல்லி வருவதாலே இந்த விழிப்புணர்வு பதிவை நான் இங்கே இடுகிறேன். மேசம், ரிஷபம், மிதுனம் மூன்று லக்னத்துக்கும் சொல்லி வீடியோ போட்டதுக்கு பிறகு இப்போ கடக லக்னத்துக்கு இந்த சூரியன் செவ்வாய் இணைவு என்ன செய்யும், திருமண தோஷத்தை தருமா என்பதை பற்றி இங்கே விளக்குகிறேன். பெண் ஜாதகத்தில் சூரியன் செவ்வாய் சேர்வது திருமண தோஷமா? கடக லக்னம். கடக லக்னத்தில் சூரியன் இருக்கிறது தலைமை பண்பு கொடுக்கும். அதே மாதிரி இரண்டாம் அதிபதி கடக லக்னத்துக்கு லக்னத்தில் இருக்கிறது வருமானத்தை நோக்கி ஜாதகர் சிந்திப்பார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். அங்கே செவ்வாய் இருக்கிறது கடக லக்னத்துக்கு ராஜயோக அதிபதி. கடகத்துக்கு சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் 5க்கும் 6, 7, 8, 9, 10, 5 10க்கு உரிய ராஜயோக அதிபதி. அப்போ லக்னத்தில் சூரியன் செவ்வாய் இருந்தால் வருமானத்தை நோக்கி குழந்தைகள், பூர்வ புண்ணிய அமைப்பு, தொழில் அமைப்பு எல்லாமே சேர்ந்து லக்னத்தில் இருக்கிறது என்பது இது நல்ல யோகம்தான். ஆனால் வியாழன் பார்க்க வேண்டும், சுக்கிரன் பார்க்க வேண்டும், பௌர்ணமி சந்திரன் எதிராக இருந்துச்சுன்னா ரொம்ப சிறப்பு, சனி பார்த்தா கெடுதல். இப்படி எடுத்துக்கிறேனுங்க. இதில் திருமண தோஷம் வரவே வராது. ரெண்டாம் இடத்துல இருந்துச்சுன்னா இரண்டாம் இடம் கடகலக்னத்துக்கு இரண்டாம் இடம் வருமானம், குடும்பம், இந்த மாதிரி அமைப்புகள். அங்கே யோகாதிபதி செவ்வாய் இருக்கார். அப்போ தொழிலை நோக்கி வருமானத்தை தான் அவர் பார்ப்பார் அப்படின்னு அர்த்தம். இரண்டாம் இடத்துல பேச்சு சூரியன் செவ்வாய் இணைவதால் கடகலக்கணத்துக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிறது கொஞ்சம் அதிகார பேச்சாக இருக்கும். வியாழன் பார்த்து விட்டால் அது பிரயோஜனமான அதிகாரமாக இருக்கும். சனி பார்த்தால் கெடுதல். அடுத்து மூணாம் இடம். மூணாம் இடத்துல சூரியன், இது செவ்வாய் சகோதர காரகன், காரகோநாசஸ் அப்படின்னு சொன்னாலும் அங்கே சூரியன் கடகத்துக்கு இரண்டாம் அதிபதி தான், இரண்டாம் அதிபதி. அப்போ 3 சகோதர ஸ்தானம். அங்கே செவ்வாய்க்கு ஸ்தான பலம் இல்லை. அப்போ சூரியனும் செவ்வாய் இங்கே இருக்கும்பொழுது இரண்டாம் அதிபதியும் 5 10 கூடிய கிரகமும் மூணாம் இடத்துல இருக்குன்னு அர்த்தம். சகோதரருக்காக இவர் தொழில் பிரயாசை மற்றபடி குடும்ப அமைப்பில் சகோதரருக்கு உதவியாக இருப்பார். அதே நேரத்தில் மூன்றாம் இடத்துல இருக்கிறது ஒரு முயற்சியான ஸ்தானத்துக்கு அவர் நன்மை செய்வார் அர்த்தம். அப்போ கடக லக்கணத்துக்கு சூரியனும் செவ்வாயும் நல்லவர் அப்படிங்கும்போது இது தோஷமே கிடையாதுங்க. ஆனால் அப்படின்னு சொல்ல முடியாது. கெட்ட கிரகங்கள் பார்த்து விட்டால் தோஷமாக மாறும். நாலாம் இடத்துல சூரியன் செவ்வாய், தாயார் சற்று அதிகாரம் நாலாம் இடம். இங்கே சூரியன் நீசமாக வருவார், இங்கே செவ்வாய் வந்து சுபத்துவமாக இருப்பார். இப்போ நான்காம் இடத்துல ரெண்டாம் வருமான அதிபதியும் தொழிலுக்குரியவரும் நாலில் இருக்கும்போது அது ஒரு சிறப்பான அமைப்புங்க. தாயார் மூலமே அவர் தொழில் அமைப்பை உதவியை பெறலாம். இப்படிலாம் வந்து கணக்கில் இருக்குது. அஞ்சாம் இடத்துல சூரியன் செவ்வாய், செவ்வாய் இங்கே ஆட்சி வீடு, சூரியன் நட்பு கிரகம். அப்போ 5ல் செவ்வாய் இருக்கக்கூடாது, ஆண் வாரிசை தடுக்கும். அப்போ இரண்டாம், அதாவது திரிகோண ஸ்தானங்கள்ங்கிறது 5, 9 இந்த மாதிரி இடங்களில் வந்து சுபக்கிரகங்கள் இருக்கணும், பாவக்கிரகங்கள் இருக்கக்கூடாதுங்கிறதையும் இந்த விதிகளை சேர்த்து தான் நம்ம சொல்லணும். ஐந்தாம் இடத்துல சூரியன் செவ்வாய், வருமானத்தை நோக்கி அவருடைய புத்தி இருக்கும்னு அர்த்தம். அஞ்சாம் இடத்துல குழந்தைகளையும் பிடிக்கும் அப்படின்னு அர்த்தம். 6ல் சூரியன் செவ்வாய், ஆறாம் இடத்துல இரண்டாம் அதிபதி 6ல் போகிறது நல்லதில்லை. கடன் வாங்கி தொழில் செய்கிற அமைப்புகள் இருக்கும். அப்போ 5, 10 கூடியவர் 6ல் மறையக்கூடாதுங்க, அது ஒரு சிறிய குறை தான். இருந்தாலும் சுபக்கிரகங்கள் பார்த்து விட்டால், குரு சுக்கிரனெல்லாம் பார்த்து விட்டால் பலன்கள் மாறும். ஏழாம் இடத்தில் சூரியன் செவ்வாய், இந்த இடத்துல நம்ம கவனமாக பார்க்கணும். இரண்டாம் அதிபதியும் 5, 10 பூர்வ புண்ணிய அதிபதியும் சேர்ந்து 7ல் இருக்காங்க. இங்கே தோஷம்னு சொல்லுவார், ஆனால் இது யோகமாக அமைப்பு. கடகத்துக்கு ஏழாம் இடம் பெண் ஜாதகம், கடகத்துக்கு ஏழாம் இடம் கலஸ்தர ஸ்தானம், கணவன் வரக்கூடிய ஸ்தானம். அங்கே யார் இருக்கா? இரண்டாம் அதிபதி இருக்கார். செவ்வாய் யார் கடக லக்னத்துக்கு? யோகாதிபதி, 5, 10 கூடியவர். அப்போ மனைவியின் மூலமாக சொத்து சேர்வது, தொழில் அமைப்பை பெறுவது அப்படிங்கிறது நல்ல அமைப்பு. கூடவே வியாழன்லாம் பார்த்து விட்டால் யோகமான மனைவி. இங்கே என்ன சொல்கிறாங்க? சூரியன் செவ்வாய் சேர்ந்தால் தோஷம். இதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. அடுத்து எட்டாம் இடம், எட்டாம் இடத்துல சூரியன் செவ்வாய். 8ல் வந்து மறைவு ஸ்தானம். அது கண்டிப்பான முறையில் எந்த கிரகமும் 8க்கு போகக்கூடாது, அப்படி ஒரு கணக்கு வரும். ஆக 8ல் இந்த சூரியன் செவ்வாய் இருந்துச்சுன்னா எட்டாம் இடம் வந்து யோக கிரகம் செவ்வாய்ங்கிற மாதிரி வெளிநாடு அமைப்புகளை இழுத்து வச்சு இருட்டாக இருக்கும்போது ஒரு திணறலான நிலைகளை கொடுக்கும். வெளிச்சம் இருக்கணும் இல்லை. அப்போ ஆரோக்கியம் எட்டாம் இடம், 5, 10 கூடியவர் தான் 8ல் இருக்கார். தொழில் தான் முடங்கும். அப்போ இரண்டாம் அதிபதி இங்கே சேரும்போது 8 ஒரு பிரயோஜனம் இல்லாத இடம். ஆனால் வியாழன் பார்த்துட்டா நல்லது. சனி போன்ற பாவக்கிரகங்கள் ராகுலாம் சேர்ந்துட்டா தலைகீழாக பலன் கெடுதலாகவே அமையும், மேலும் கெடுதலாக அமையும். ஒன்பதாம் இடம், ஒன்பதாம் இடத்துல சூரியன் செவ்வாய். ஒன்பதாம் இடத்துல வந்து 10 கூடியவர் 9ல் இருக்கார். தர்ம கர்மாதிபதி யோகம், தொழிலில் நல்ல அமைப்பு.
அடுத்து 10 சூரியன் செவ்வாய் எப்பவும் போல் திக்பலம். திக்பலத்தில் சூரியன் உச்சமாக இருப்பார், திக்பலமும் வாங்குவார். அப்போ செவ்வாயும் கூட இருக்கிறது அதிகமான பலன், அளவுக்கு மீறின பலன், நற்பலன் இல்லை. யாராவது ஒரு கிரகம் தான் திக்பலமாக இருக்கணும். 11 சூரியன் செவ்வாய் 11 மூத்த சகோதரர் கொஞ்சம் சூரியன் செவ்வாய் இருப்பதால் அதிகாரமாக இருப்பார். லாபம் தான் ரெண்டு கிரகமே. இது நல்ல அமைப்பு. அஞ்சு தொழில் அமைப்பு, 5 10 குழந்தைகள், தொழில், சிந்தனை எல்லாமே ஒரு சிறப்பாக இருக்கும். 11ஆம் இடத்துல ஒரு விஷயம், 11இல் எல்லா கிரகமும் இருக்கலாம். இது நல்ல அமைப்புங்க. சனி பார்த்தால் போச்சு, வியாழன் பார்த்தால் நன்மை, அவ்வளோதான். 12ஆம் இடம் சூரியன் செவ்வாய் 12 மறைவு ஸ்தானம். அங்கேயுமே தொழிலமைப்பு மறைஞ்சிருக்குன்னு அர்த்தம். வருமான ஸ்தானமும் தொழிலமைப்பும் மறைஞ்சிருக்கு, தேடி கண்டுபிடிச்சு எடுக்கணும். அப்போ 10ஆம் அதிபதியுடைய நிலையை வைத்து தான் சொல்ல முடியும். இது பொதுவான பலன், நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது பொதுவான பலன். துல்லியமாக பலன் எடுக்கணும்னா அந்த கிரகங்கள் சேர்ந்தது, பார்த்த கிரகங்கள் எல்லாமே இதில் நான் விளக்கலை, அதை நம்ம பார்த்துக்கலாம். அப்படியே சொந்த ஜாதகத்தையும் பார்க்கலாம். இந்த வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் கடகலக்கண பெண்கள், ஆண்கள் கூட எடுத்துக்கோங்க. இது சொல்லப்பட்ட கான்செப்ட் வந்து திருமாங்கல்ய அமைப்பு பெண் ஜாதகம் தான். இந்த ஜாதகத்திலே வச்சு உங்கள் குழந்தைக்கே வச்சுக்கோங்க. அதுகளுக்கு சூரியன் செவ்வாய் இணைவு என்ன செய்யும் என்பதை மனவாழ்வு இருக்கக்கூடிய பெண்களுக்கு திருமணமாகும் முன்பே பார்த்துக்கொள்வது நல்லது. அந்த வகையில் இதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கிரக விளக்கத்தோடு அருமையாக விதி விளக்கோடு பலன்கள் சொல்கிறேன். வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க. பார்ப்பவர்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து இந்த வீடியோக்கள் வரும். கட்டண முறையில் நீங்கள் பார்த்துக்கலாம். மெல்லிய கட்டணம். விளக்கங்கள் எந்த ஒரு பிசரும் இல்லாமல் கோல்சாரத்தை இணைத்து அருமையாக பலன் சொல்கிறேன். நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுவது ஜோதிஷாச்சாரியா ஜோதிட பானு, மதுரை சாய் செல்வம். நன்றி.